இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
உள்ளடி வேலை பார்க்கும் உடன்பிறப்பு. இங்க பாஜகவே ஜெயிக்கட்டும். சிக்காமல் ஆடும் சிங்கை ராமச்சந்திரன். தீயாய் வேலை பார்க்கும் TRB ராஜா. திரிசங் நிலையில் கோவை. மேற்கு மண்டலத்தில் வலுவான அதிமுகவிற்கு சம்மட்டி அடி கொடுப்பதற்காகவே கோவையை கூட்டணிக்கு வழங்காமல் 1980ற்கு பிறகு அமைச்சர்கள் TRB ராஜா, முத்துசாமி முன்னெடுப்பில் நேரடியாகவே உதயசூரியன் சின்னத்தில் களம் இறங்குகின்றது திமுக. கோவை நாடாளுமன்ற தொகுதியில் கோவை வடக்கு, தெற்கு, சிங்காநல்லூர், சூலூர், கவுண்டம்பாளையம் மற்றும் பல்லடம் சட்டமன்ற தொகுதிகளில் பல்லடம் மட்டும் திருப்பூர் மாவட்டம் வசம் உள்ளது. மொத்தமுள்ள 6 சட்டமன்ற தொகுதியில் கோவை தெற்கு மட்டும் பாஜக வசமும் மீதமுள்ளவைகள் அதிமுக வசமும் உள்ளன. MP பதவிக்கான போட்டி என்பது திமுக அதிமுகவிற்கிடையே என்பதனை தாண்டி பாஜகவை குறிவைத்தே பிரச்சாரம் செய்கிறார் அதிமுக சார்பில் போட்டியிடும் சிங்கை ராமச்சந்திரன். மணல் விவகாரத்தில் மிரட்டி சம்பாதித்த பணத்தை வைத்துதான் கோவையில் வேட்பாளராக தாமரை கட்சி வேட்பாளர் நிற்கின்றார் என அறைகூவல் விட வாரிசு என்பதால் சீட் வாங்கியுள்ளார் அதிமுக வேட்பாளர் என்கிறார் தாமரை கட்சி வேட்பாளர். என்னதான் தாமரை கட்சி வேட்பாளர் திமுக பக்கம் தனது எதிர்ப்பை திருப்பினாலும் தன் பக்கம் இழுத்து அவரை வெளுத்து வாங்குகின்றார் அதிமுக வேட்பாளர். திமுக தரப்பு வேட்பாளர் செய்ய வேண்டியதை அதிமுக வேட்பாளர் செய்கின்றார் என கேலி செய்வதும் கோவை திமுகவில் எதிரொலிக்கின்றது. கோவை மாநகராட்சி வார்டுகளை உள்ளடக்கியது கோவை தெற்கு, வடக்கு மற்றும் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிகள். மாநகராட்சியின் 100 வார்டுகளில் செயலாளர்களையும் பகுதி கழக செயலாளர்களையும் அழைத்து அவிநாசி சாலையில் அமைக்கப்பட்ட தேர்தல் பணிமனையில் கூட்டம் நடத்தினார் அமைச்சர் TRB ராஜா. கூட்டத்தில் கள நிலவரம் எப்படி இருக்கின்றது, வெற்றி வாய்ப்பு உண்டா, உங்களின் பங்களிப்பு என்ன என்கின்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. மாநகராட்சி அதிகாரிகள் எங்களை மதிப்பதே இல்லை, இந்த வார்டில் என்னென்ன தேவைகள் இருக்கின்றது என்றால் ஒருபோதும் நிறைவேறியதில்லை, அப்புறம் எப்படி வாக்கு கிடைக்கும்? மேயரிடம் கோரிக்கை வைத்தால் அதோகதிதான், வார்டுக்காக குரல் கொடுத்தால் என் வீட்டு வேலையென என்னிடமே கமிஷன் கேட்கின்றார்கள் என அனைவரும் புலம்பி தள்ளியிருக்கின்றனர். ஒவ்வொன்றையும் வார்டு வாரியாக கவனமாக குறிப்பெடுத்து கொண்ட அமைச்சர் TRB ராஜா, இது அத்தனையும் நிறைவேறும், நான் பொறுப்பு, அனைத்தையும் மறந்து தேர்தல் வேலைகளை பாருங்கள் என நம்பிக்கை அளித்து அனுப்பியிருக்கிறார். மேலும் அமைச்சர் TRB ராஜா, மாசேக்களை நம்பி புண்ணியமில்லை, நாமளே களத்தில் இறங்கி ஒவ்வொரு VIP மற்றும் சமூக தலைவர்களை பார்த்து வாக்குகள் கேட்பது என முடிவெடுத்து களத்தில் இறங்கி தொகுதியில் 1 லட்சத்திற்கும் குறைவில்லாமல் இருக்கும் கம்மநாயுடு வாக்குகளை குறிவைத்து தமிழ்நாடு கம்மநாயுடு சங்க நிர்வாகிகளை சந்தித்து இந்தியா கூட்டணியின் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமாருக்கு ஆதரவு திரட்டினார். அதுபோல் முக்குலத்து மக்கள் அதிகம் இருக்கும் கோவை மாநகராட்சி 63வது வார்டு ராமநாதபுரம் பகுதியில் ஊர் பொதுமக்களை நேரில் சந்தித்து ஆதரவை திரட்டினார் அமைச்சர் TRB ராஜா. இதே வேளையில் ஸ்ரீ ரேணுகாதேவி கம்மாவர் நாயுடு சங்கமோ தாமரை கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு என்றது. போதாக்குறைக்கு கோவை தெற்கு தொகுதியில் RS புரம், சுக்கிரவார்பேட்டை, தெப்பக்குளம் மைதானம் மற்றும் இடையர் வீதி ஆகிய பகுதிகளில் விரவி கிடக்கும் சேட்டுகள் வாக்குகளையும் வடக்கு தொகுதியில் விரவி கிடக்கும் பிராமண சமூக வாக்குகளையும் கொத்தாக அறுவடை செய்துள்ளது தாமரை கட்சி. கோவை நாடாளுமன்ற தொகுதியின் முக்கிய வேட்பாளர்களில் திமுக வேட்பாளரும் பாஜக வேட்பாளரும் கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அதிமுக வேட்பாளரோ நாயுடு சமூகத்தைச் சார்ந்தவர். திமுக மாநகர மாசே அதே குறிப்பிட்ட நாயுடு சமூகத்தைச் சார்ந்தவர் என்பதால் அதிமுக வேட்பாளரை ஜெயிக்க வைக்க சில மறைமுக வேலைகளை செய்து வருகிறார் திமுக மாசே. இதற்காகவே சில வார்டுகளில் கட்சி ஆபீஸ் போடவில்லை என்றும் கனிமொழி பிரச்சாரத்திற்கு வரும்பொழுது நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கவில்லை எனவும் மாசே மீது குற்றம் சாட்டுகின்றனர் சிலர். இதே வேளையில் மயூரா ஜெயக்குமார் கேட்ட தொகுதி கிடைக்கவில்லை என்பதால் காங்கிரசும் தேர்தல் வேலைகளில் சுணக்கம் காட்டுவது காணக்கூடிய ஒன்று. இது இப்படி இருக்க கோவை தெற்கு தொகுதி தவிர மீதமுள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளிலும் இறங்கி தீவிர களப்பணி செய்து வருகின்றனர் அதிமுகவின் 5 எம்எல்ஏக்களும். எனினும் வேலுமணி எதிர்வினை ஆற்றவும் வாய்ப்பு இருக்கின்றது என பரவலாக பேசப்படுவதால் சமூக வலைதளங்களில் தீவிரமாக களமாடி வாக்குகள் சேகரித்து வருகிறார் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன். தற்போது வரை கோவை நாடாளுமன்ற தொகுதி திமுகவிற்கா அதிமுகவிற்கா என்கிற திரிசங்கு நிலை கோவையில் உள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.